என் செல்ல குழந்தையே, உனக்காக இந்த வராகி உன் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற ரோஜா மலரை தொட்டு உள்ளே வந்திருக்கின்ற என் பிள்ளைக்கு சுப செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் கையில் இருக்கின்ற மலரை தொட்ட என் குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கும் என்பதுதான் உண்மை. நான் இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி நிற்காமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காமல், உனக்கான சுப செய்தியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. சுப நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நேரம். அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான மாற்றங்களையும் உனக்கான மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ இன்னல்களும் சூழ்நிலைகளும் உன்னை பாதித்திருந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை என்னவென்று நான் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பது இயல்புதானே. எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விடுவது கிடையாது. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் உன் அம்மா உனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களை வேடிக்கை பார்த்தது கிடையாது. இனி அத்தனைக்குமான சந்தோஷத்தையும் அத்தனைக்குமான மகிழ்ச்சியையும் நான் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கொண்டு வந்து தர நினைக்கின்றேன். எதை எதையோ நினைத்து என் பிள்ளை கலங்கியது போதும். எதை எதையோ யோசித்து என் பிள்ளை நீ வருந்தியது போதும். இனி உனக்கு வேண்டியது எல்லாமும் நன்மைகளாகவும் நம்பிக்கையோடும் நிறைவாக கிடைக்கும். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும். என் நேரமும் இந்த வாழ்க்கையில் நமக்கானவற்றை நாம் சரியாக உணர்ந்திடும் நேரம். எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்களை தொலைக்காதே. எல்லா நிலையிலும் நாமாக இருந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற வேண்டும் அல்லவா? சூழ்நிலைகள் எதுவாயினும் இந்த சந்தர்ப்பங்கள் எதுவாயினும் உனக்கு கிடைத்ததை எந்த காலத்திலும் நீ தொலைத்து விடக்கூடாது. வராகி சுப செய்திகளை உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் கொண்டு வந்து தரும் பொழுதும் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டுதான் எதையுமே உனக்கு தருகின்றேன். நான் முழுமையாக உன்னை உணர்ந்து கொண்ட பிறகுதான் எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென தந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனையிலும் நீ உனக்கான எல்லா விஷயங்களிலும் முழுமையான தெளிவை பெற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்குகிறாய். அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க நினைக்கிறாய் அல்லவா? இனி எந்த இடத்திலும் கலங்கிடாதே. இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்திடாதே. உனக்கானவற்றையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்ட பொழுது அந்த இடத்தில் உனக்கு கை கொடுக்கவும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லவும் நான் நிறைவாக வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே.
வராகியினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்புகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக கொடுக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிட்டு கலங்கி நிற்கக்கூடாது. எதையும் விட்டுவிட்டு மனம் வருந்தி நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வந்திட்ட இந்த நேரம் உன்னை சூழ்ந்து நான் கொடுக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை மனதிற்குள் வைத்துக்கொள். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை நன்மைப்படுத்த நினைக்கின்ற நேரங்களில் என் பிள்ளை எதற்காகவும் நீ மனம் கலங்கி நிற்காதே. இதுவரையிலும் சுற்றி இருப்பவர்கள் சொன்ன விஷயங்களுக்காக நீ எத்தனை முறை கலங்கி இருக்கிறாய், எத்தனை முறை வேதனைப்பட்டு வருந்தி இருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை பற்றி எல்லாம் யோசிக்காதே. உன்னுடைய நிலை, உன்னுடைய சூழ்நிலைகள் என்று எதுவென்றும் என் பிள்ளை நீ உனக்கு வேண்டிய எல்லா அற்புதங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்து விட்டது. மனமகிழ்ச்சியோடு எதையும் ஏற்றுக்கொள். மன தெளிவோடு எந்த விஷயத்தையும் என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொள். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய இந்த நிலையில் உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ துன்பங்கள் என்று இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட எல்லா விஷயங்களுமே உன்னை ஏறக்குறைய மிகுதியாக காயப்படுத்தி இருக்கிறது. இனிமேலும் இந்த காயங்கள் இல்லாமல், இனிமேலும் இந்த வேதனைகள் இல்லாமல் உனக்கு வேண்டியபடியான நல்ல விஷயங்களோடு உனக்கான நன்மைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்த மாத்திரத்தில் உனக்கு நினைத்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க என் நேரமும் மன உறுதியோடு இருக்கிறேன் அல்லவா? உனக்கு வேண்டியதை சந்தோஷமாக நான் தந்திட மன உறுதியோடு நிற்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த தாய் இன்று உனக்கு எதை நினைத்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறாள், எந்த சுப நிகழ்வை நடத்தப் போகிறாள் என்று என் குழந்தைக்குள் ஏகப்பட்ட கேள்விகளும் குழப்பங்களும். இந்த குழப்பத்தை தவிர்த்தாலே நான் உன்னை தேடி வரும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எல்லா சிந்தனைகளுக்கும் நல்ல முடிவுகள் கிடைத்துவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா மாற்றங்களுக்குமான நன்மைகளும் பிறந்துவிடும். அத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைத்திருந்தாலும் அது எல்லாவற்றிலும் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நடப்பது அத்தனையிலும் என்ன கிடைத்தது என்பதனை நீ நிச்சயமாக சொல்லி மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த நேரமும் நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலையும் உனக்கான நம்பிக்கையை தெளிவுபடுத்தட்டும். உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக என்னவென்று நடத்தி கொடுக்கட்டும். எல்லோராலும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையை நினைத்து கலங்கிவிட முடியாது. எல்லோராலும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையை எண்ணி நிச்சயமாக மனம் வருந்திவிட முடியாது. நமக்கானதை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நமக்கான விஷயங்களை எல்லாம் நாம் தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற இந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இனி எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். கட்டாயமாக சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் பல துன்பங்களும் துரோகங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. அதே நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைத்த ஆசைகள் எல்லாமும், பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தி சந்தோஷப்படுத்தும் வரையிலும் சற்று பொறுமையாக இரு. உன்னுடைய பொறுமைக்கு நிச்சயமாக பலன்கள் உண்டு. உன்னுடைய பொறுமைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சரியான முடிவுகள் உண்டு. நீ நின்று இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உன் அம்மா நான் இருக்கும் இந்த நேரம் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கே உனக்கானதாக உன் சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் உனக்கு காயங்கள் கிடைக்கிறது என்று சொல்லி நீ கலங்கி நிற்காதே. உனக்கான தெளிவான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்துதான் ஒவ்வொரு காரியங்களிலும் ஈடுபட வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டமோ நஷ்டமோ எதுவாயினும் இந்த வாழ்க்கை உனக்கு தரும் பொழுது அதனை என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். ஏனென்றால் யாரால் நடக்கிறது என்பது நமக்கு ஓரளவுக்கு புரிந்து கொண்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாகவே நடந்திடும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். ஏன் தெரியுமா?
மிகவும் அருகாமையில் வைத்து கொண்டிருப்பாய். இது போன்ற சூழ்ச்சிகள் செய்கின்ற இந்த மனிதர்களை மிகவும் அருகாமையில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயங்களிலும் மிகுந்த குழப்பத்தோடே முடிவுகளை தேட முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அப்படி இருக்கும் நேரம் உன்னோடு நான் வருகின்ற இந்த காலங்களை என் பிள்ளை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்க கூடாதல்லவா? எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ அதனை எல்லாம் நினைத்து வருந்திவிடக் கூடாதல்லவா? உன்னை சூழ்ந்து எல்லாமுமே உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான ஒரு வெற்றி உனக்கு வேண்டிய பொழுது நீ எந்த இடத்திலும் தாயின் அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டாலே போதுமே. என் குழந்தையே, மற்றவர்களை பற்றி எண்ணிக்கொண்டும் மற்றவர்களை பற்றி யோசித்து கொண்டும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா நிலையிலும் நீ நல்லபடியாக உனக்கு வேண்டியபடி உனக்கானவற்றை சரியாக பெற்றுக்கொண்டு நீ வாழ்ந்துவிட்டால் போதும். இதுவரையிலும் என் குழந்தைக்கு நான் என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக உணரும் நேரம். எல்லாவற்றிலுமே உனக்கு வேண்டியபடியான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அல்லவா? எல்லா நிலையிலுமே என் பிள்ளை கலங்காமல் நின்று உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ நிறைவாக பெற்றிட வேண்டும் அல்லவா? இத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம், நீ உணர வேண்டிய நேரம். இதுவரையிலும் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாமும் நான் எப்படி உனக்கு சொல்கிறேனோ அதுபோல இந்த வாழ்க்கையும் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த நிலைகளை நீ கடந்து வரும் பொழுது நீயாகவே புரிந்து கொள்வாய் நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று. நீயாகவே தெரிந்து கொள்வாய் நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துவது என்னவென்று. இனி அத்தனையிலும் நம் வாழ்க்கை நம்மை தேடி தேடி நமக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றுத்தரும் பொழுது நீ எல்லா சூழ்நிலைகளிலும் கவனமாக உணர்ந்து அத்தனையையும் புரிந்து தெளிந்து அதற்கு ஏற்றது போல உனக்கு விரும்பிய விஷயங்களை நீ பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இனி என்னாலும் நான் வருவதை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நேரத்திலும் நான் உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். தெளிவில்லாத விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் உன்னை புரட்டி போட்டது எல்லாம் போதும். சுற்றியிருந்த மனிதர்கள் உன்னை இது போன்ற துன்பங்களுக்குள் சிக்க வைத்தது எல்லாம் போதும். இனி இவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி நீ என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை நீ சரியானபடி உனக்கு விரும்பியதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று உனக்குரிய நம்பிக்கையோடு நீ அத்தனையையும் உணர்ந்து வாழ்வாய் என்பதனை மறந்து விடாதே. கலங்கி நின்று என் பிள்ளை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கான எல்லா நிலைகளிலும் நீ விரும்பியபடி உன்னுடைய சந்தோஷங்களும் உனக்கு கைக்கு நிச்சயமாக மன நிறைவாக கிடைக்கும் அல்லவா? துன்பங்களை எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டும் என்றே பல இன்னல்களையும் சூழ்ச்சிகளையும் செய்திட்ட இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை மறக்காதே. நல்லது நடக்கும் பொழுது உண்மை யார் பக்கம் இருக்கின்றதோ, நன்மை யார் பக்கம் இருக்கின்றதோ அவர்கள் நினைத்தது எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும். உண்மை நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இன்று வேண்டுமானால் எல்லாமும் தோற்றது போல இருக்கலாம். ஆனால் நாளை நினைத்தது போல எல்லாமும் நடக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே புரிந்துவிடும். இதுவரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் என்னவென்று உனக்கே சரியானபடி இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் தெளிவு கிடைக்காமல் இருந்த பல விஷயங்கள் கூட சரியான தெளிவை பெற்று உன்னை நல்லபடியாக வாழ வைத்திடும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி கலங்குவதை விட இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.